காலைதோறும் புதியவை. மோட்ச பிரயாணம், ஜூலை இரண்டு. இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண் பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் நான்கு பதினேழு. ஜான் பனியன் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட்டு இருந்தார். பிரசங்கிப்பதை விட்டுவிடுவேன் என்று நீ வாக்களிப்பாயானால் உன்னை விடுதலை செய்ய உத்தரவு இடுகிறேன் என்றார் நீதிபதி. அதுதான் முடியாது. சுவிசேஷத்தை பிரசங்கியாது இருந்தால் எனக்கு ஐயோ என்று பதில் சொன்னார் ஜான் பனியன். பதிலுக்கான முடிவு பன்னிரண்டு வருட சிறைவாசம். சிறையின் பாடுகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. விடுதலை பெற ஜான் பனியன் ஜெபித்த ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை. ஆனால் தேவ கிருபை கிடைத்தது. கர்த்தர் சொப்பனத்தின் மூலம் மோட்ச பிரயாணத்தை வெளிப்படுத்தினார். அமைதியான சூழ்நிலையில் ஜான் பனியன் மிகுந்த ஜபத்தோடும் கவனத்தோடும் அந்த அனுபவத்தை எழுதினார். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அவரது எழுத்தோவியமான மோட்ச பிரயாணம் என்ற புத்தகம் வெளிப்பட்டது. முன்னூறு ஆண்டுகளாக மீண்டும் மீண்டும் அச்சிடப்பட்டது. உலகத்திலேயே வேதாகமத்திற்கு அடுத்தபடியான ஒரு சிறந்த புத்தகமாக கருதப்படுகிறது. வேதாகமத்திற்கு அடுத்தபடியாக மிக அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள புத்தகமும் இதுதான். சாத்தான் அவரை சிறையில் அடைத்தான். கர்த்தரோ உன்னதத்தின் ரகசியங்களை அவருக்கு வெளிப்படுத்தினார். கர்த்தர் இயற்கையின் மேல் ஆளுகை செய்கிறவர் அல்லவா? அப்படியானால் நம் ஒவ்வொருவரின் மேலும் அக்கறை காட்டுபவரும் அவரே. உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளனுமாய் இருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்தின் நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சியின் நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே இருந்தேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஒன்பது. சிறையிருப்பின் காலங்களில் சுவிசேஷகனாகிய யோவானுக்கு பரலோக ரகசியங்களை வெளிப்படுத்தினார். அதன் விளைவாக வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகம் வேத புத்தகத்தில் காணப்படுகிறது. யோபு சொல்கிறார், அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. யோபு இருபத்தி ஒன்பது மூன்று நான்கு வசனங்கள். யோபுவின் உபத்திரவத்தின் போதும் பரலோகத்தின் தேவன் தமது ரகசியங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார். நமது வாழ்வின் துயரத்தை ஆனந்த களிப்பாக மாற்றுகிறவர் நமது ஆண்டவர். நமது வாழ்வை அவரிடம் ஒப்படைப்போம். அவர் தமக்கு சித்தமானதையெல்லாம் செய்கிறார்.
ஜபம். பிதாவே, எந்த நிலையிலும் நாங்கள் இருந்தாலும் எங்களை கைவிடாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமீன்.